Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பள்ளிக்கரணையில் அமைந்துள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் புதிய ஆலய அர்ச்சிப்பு பெருவிழா இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக பங்கு தந்தை ஃபாதர் கிறிஸ்டிராஜ் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: இந்த அற்புத குழந்தை இயேசு அற்புத ஆலயமானது சுமார் நாற்பது ஆண்டு பள்ளிக்கரணை பகுதியில் கிறிஸ்தவ மக்களுக்கும் பிற மக்களுக்கும் அருள்பாலித்து வருகிறார். இந்நிலையில் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று ஆலயத்தை புதுப்பிக்கும் பணியானது செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் முனைவர் மேதகு ஆயர் டாக்டர் நீதிநாதன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மற்றும் அற்புத குழந்தை இயேசு தலத்தை சேர்ந்த முக்கியமானவர்கள் முன்னிலையில் ஆலய கட்டுமான பணியானது துவங்கப்பட்டது. ஆலய கட்டுமான பணி மூன்று ஆண்டுகளில் நிறைவுற்ற நிலையில் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் அர்ச்சிப்பு பெருவிழா நடைபெற உள்ளது. இதனை செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் டாக்டர் மேதகு நீதிநாதன், வேலூர் மறைமாவட்ட டாக்டர் பி அன்புரோஸ் ஆண்டகை, மயிலாப்பூர் மறைமாவட்டத்தின் முன்னாள் பேராயர் டாக்டர் மேதகு ஏ எம் சின்னப்பா ஆகியோர் அர்ச்சிப்பு பெருவிழா நடத்த உள்ளனர் என்று தெரிவித்தார். உடன் உதவி பங்கு தந்தை பாஸ்கர், அருட் சகோதரர் ரீகன் ஓஎம்ஐ மற்றும் தேவாலயத்தின் உடனிருந்தனர்.